இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்திகை தனத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு காரில் ஒரு ஹோட்டல் முன்னாடி வந்து இறங்குறாங்க. தனம் நீ இங்கே இறங்கி நில்லை, நான் போய் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல தனம் பயத்தோடையே வந்துட்டு இறங்கி நிற்கிறாங்க. அப்புறம் காரத்தையும் வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அவரோட சூட்கேஸ் எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ திடீர்னு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. நீ போய் ரிசப்ஷனில் போய் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. நீ போ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க அப்பா தான். என்னடா நான் சொன்ன ஹோட்டலுக்கு தானே போயிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அப்படின்றாங்க. உள்ளே இருக்கிறவர் நம்ம ஆள் தான், நான் அவர்கிட்ட ஆல்ரெடி எல்லாத்தையும் பேசிட்டேன், நீ போய் நின்னா மட்டும் போதும், எல்லாம் நம்ம பிளான் படி நடக்கும், அப்புறம் நம்ம எல்லாம் நினச்சபடி நடக்கணும், புரியுதுல அப்படின்னு சொல்ல, ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ரொம்ப அமைதியாக சொல்கிற மாதிரி இருக்குது, நடத்திடுவேல அப்படின்னு சொல்ல, பண்ணிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த திக்கா வந்துட்டு தன ரிசப்ஷனில் இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே ரெண்டு சிங்கிள் ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவன் வந்துட்டு கண் காமிக்கிறான். அது மாதிரியே வந்துட்டு சார் இல்லை சார் சிங்கிள் ரூமும் வேணாம், ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, இது முகூர்த்த டைம் சார், அதனால ரூம்ஸ் எல்லாம் அதிகம் கிடைக்காது, இங்கே எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இதுதான் அப்படின்னு சொல்லிடுற. தனம் உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. பரவாயில்ல சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்ல, மேடம் அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது, நாங்கள் இன்னொரு பெட் வேணால் போட்டுறோம், உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்ல, ஆ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரூம் கீ எல்லாம் கொடுத்து தனமும் கார்த்தி வந்துட்டு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் ரூமெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. என்ன நீ இப்படியே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் வீட்டுக்கு தெரியாமல் இப்படியெல்லாம் வெளியில் வந்து தங்குனதே கிடையாது, எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம், அதான் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி வா நான் வேணா உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ அதெல்லாம் இல்லை, இப்போ புதுசாக தங்கியிருக்கேல அதனால தான் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ஒரு த்ரில்லிங் தான், கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நம்ம வருவோம்னு நினச்சி பார்த்துருப்போமா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அது ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி தான், புரியுதுல நான் என்ன சொல்கிறேன்னு அப்படின்னு சொல்ல, ஆ நல்லாவே புரியுது அப்படின்றாங்க. உன்னோட பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பிட போகிறோம், ஓகே தானே, நீ இங்கே இரு, நான் கீழே போய் உன்னோட பர்த்டே வந்துட்டு எப்படிலாம் கொண்டாடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மட்டும் இங்கே தனியாக விட்டு போகிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாங்க. சும்மா இரு நான் போயிட்டு வந்துடுறேன், கதவை உள்ள கூடி லாக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வெளியில் வந்து நிற்க தனம் வந்துட்டு உள்ளே லாக் பண்ணுறாங்க. கார்த்தி கோவத்தில் அப்படியே சுவத்தில் வந்துட்டு குத்துறாங்க. அதாவது அவருக்கு இந்த பிளான்லாம் பிடிக்கல போல, அவங்க அப்பாவும் அத்தையும் சொல்கிறத கேட்டு அவங்க வந்துட்டு பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு கீழே போயிடுறாங்க. உள்ளே வந்துட்டு தனத்துக்கு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா சாரு தான். சாரு எங்கே இருக்க அப்படின்னு சொல்ல, அதான் சொன்னனே பொள்ளாச்சியில் ஒரு எஸ்ஆர் ஹோட்டல்னு ஒரு இடத்துல தங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சரி சரி என்ன ஏதுன்னு அப்டேட் பண்ணிட்டே இரு, நீ மட்டுமா இருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அவர் கீழே கேக்கு எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ண போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, சரி நீ நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்ல, எங்கேருந்து எனக்கு வீட்டை நினச்சாலே அடிவயிறெல்லாம் கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத, நீ அங்கே என்ஜாய் பண்ணிட்டு வா, ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு தனம் உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு கார்த்திக்கும் அந்த ரிசப்ஷனில் ஒரு ஆள் இருந்தாலும் அவர்கிட்ட கட்டுக்கிட்டா பணத்தை கொடுத்துட்டு, நான் சொன்ன மாதிரியே ரூமை வந்துட்டு டெக்கரேட் பண்ணுங்க, இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி இருக்கணும், புரியுதுல அப்படின்னு சொல்ல, சார் அதெல்லாம் கலக்கிடுறோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு மாயாவை காமிச்சிட்டு இருக்காங்க. கோவிலில் உட்காந்து அவங்க அப்பா பேசுனதை யோசித்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க ஃப்ரெண்டு வர்றாங்க. என்ன மாயா இங்கே இருக்க, தனத்தை காணும் அப்படின்னு சொல்ல, என்ன நீ இப்படி கேட்டுட்டு இருக்க, மேட்ச் விளையாட போலையா அப்படின்னு சொன்னது. மேட்சா, அதுக்குன்னு ரொம்ப நாள் இருக்கே, தனம் ஒரு வேளை மேட்ச் விளையாட போறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போயிருப்பா அப்படின்னு சொன்னதுமே, இப்போ தான் வருது, தனத்தோட ஃப்ரெண்டு ஒட்டி பொள்ளாச்சியில் இருந்தா அவளை பார்க்கறதுக்கு போயிருப்பா போல, அவள் வரட்டும் எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டை அமுச்சு விட்டுறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது, தனம் வேற பொய் சொல்லிட்டு எங்கே போயிருக்கான்னு தெரியவே இல்லையே, இப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு யோசிச்சுட்டே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் ஜானகி ஒருத்திக்கும் பிளேட்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திக்கும் சாரு வந்துட்டு பாட்டிமாக்கு காஃபியெல்லாம் ஆட்டி கொடுத்துட்டு இருக்கா. இதை வந்துட்டு யார்கிட்ட சொல்லலாம்னு தெரியாமல் மாயா குழம்பிட்டே இருக்கா. அப்போ ரகுராம் ஆப்போசிட்டில் வராங்க. மாயாவும் நடந்து போகிறாங்க. டக்குன்னு ரகுராம் மேலே மோதிடுறாங்க. சாரி பெரியப்பா அப்படின்னு சொல்ல, என்ன மாயா எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. புரியுது எதை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, தனம் வீட்டில் இல்லையே அதை பற்றி தானே, உனக்கு கையை ஓடல காலு ஓடல, சரி விடு நாளைக்கு வந்துருவாள் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிளம்பிடுறாங்க. மாயா வந்துட்டு ஒரு மாதிரி சோகமாக வந்துட்டு பெட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சாரா உங்கள் அப்பா கால் பண்ணுறாங்க. அப்பா நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, என்ன அப்படின்றாங்க. தனம் இருக்கல்ல தனம், அவள் கட்டிக்க போகிறவனோட பொள்ளாச்சியில் எஸ்ஆர் ஹோட்டல்னு ஒரு இடத்துல வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்கா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, அந்த பொண்ணை என்னால் நம்பவே முடியல அப்படின்றாங்க. ஆமாப்பா அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படியாவது இதை வச்சு அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்த எஸ்ஐ அங்கே இருக்கான், நான் பார்த்துக்கிறேன் ஃபோனை வையே அப்படின்னு சொல்லிட்டு, நாளை காலையில் ரகுராமன் எப்படி அசிங்கப்பட போகிற பாரு, எல்லா ஹெட்லைன்லையும் உன் பொண்ணு உன் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் தான் கால் பண்ணுறாங்க. ஒரு வேலையாகணும் அப்படின்னு சொல்ல, லிங்கம் சார் என்ன வேலை சொன்னாலும் கலக்கிடலாம், அது பொள்ளாச்சியில் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்ல, பொள்ளாச்சியே தான் அப்படின்னு சொன்னால் அப்போ வேலையை ஃப்ரீயாக விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ஒரு பொண்ணு கூட்டு வந்திருக்கான், நீ வந்துட்டு ரைடு போகிற மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் லாக்கப்பில் வச்சா போதும், அது மட்டும் கிடையாது ஹெட்லைன் நியூஸ்ல எல்லாம் அவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்ல கலக்கிடுறோம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாங்க. லிங்கம் வந்துட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு ஹோட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி பெட் மேல் பெட்டில் இருக்காங்க, கீழே வந்துட்டு தனத்துக்கு ஒரு பெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு உள்ள ரைடுக்கு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் சீனுவும் மாயாவும் வந்துட்டு இந்த பக்கம் தனத்தை தேடி வர்ற மாதிரி ஹோட்டல் ஃபுல்லாக காமிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு ரிசப்ஷனில் விசாரிச்சுக்கிட்டு இருக்க அவங்க வந்துட்டு ரூம் நம்பர் கேட்டு எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் ஒரு ரூம் கதவை தட்டி சீனுவும் மாயாவும் உள்ளே போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.